இப்போ நம்ம கருவாட்டு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிடுறேன். ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், நாலு பச்சை மிளகா, நாலு வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் கருவாடு. இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறோங்க. எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக குறுக நறுக்கிக்கிறங்க. அப்புறம் நான் நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு வெங்காயம், வெள்ளைப்பூடு நாலு இந்த சைஸில் நறுக்கிக்கிறங்க. மிளகாயை மீனுக்கு நறுக்குவோம்ல அந்த மாதிரி நறுக்கிக்கிறங்க. தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கிக்கிறங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா வெந்து குழையும். பெருசு பெருசாக நறுக்கினீங்கன்னா வேக லேட் ஆகும். அப்புறம் என்ன, வாங்க சமையலை பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு தாச்சி எடுத்து வச்சுக்கிறோங்க. தாச்சியில் எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கிறோங்க. ஏன்னா கருவாடை வறுத்துட்டு அதே எண்ணெயிலேயே நம்ம தாளிக்க போகிறோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கிறோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கருவாடை போடுங்க. எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி கருவாடை போட்டிங்கன்னா கருவாடு வந்து உடஞ்சி தூள் தூளாக போயிடும். அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். தொக்கு மாதிரி தான் வரும் அப்புறமும். இருந்தாலும் கொஞ்சம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போட்டிங்கன்னா கருவாடு பீஸ் பீஸாக இருக்கும் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம கருவாடு வந்து ஒன்று நல்லா பீஸாக இருக்க மாதிரி கருவாடாக இந்த தொக்குக்கு எடுத்துக்கிறணும். ஏன்னா காரா கருவாடு இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா அது நல்லா இருக்காது. நல்லா சதை நிறையா இருக்கும்ல, அந்த மாதிரி கருவாடு வாங்கிக்கிறங்க. நெத்திலி கருவாடு கூட அதுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் என்ன, எண்ணெய் ஆல்ரெடி கொதிச்சு தான் இருக்கும். ஏன்னா நம்ம வறுத்த கருவாடெலாம் எடுத்து தனியாக வச்சுட்டோம்ல, அதனால எண்ணெய் கொதிச்சு தான் இருக்கும். கொதிச்ச எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம் வேணாம். ஏன்னா ஆல்ரெடி அந்த எண்ணெய் சூடாக தான் இருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக வெந்தயம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, மிளகா இது எல்லாத்தையும் ஒரே டைமில் சேர்த்துக்கிறங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் வதங்க ஈஸியாக இருக்கும். எல்லாம் சேர்ந்து குழஞ்சி வர்ற மாதிரி வதக்கணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம எண்ணெயெல்லாம் நிறையா தானே ஊற்றிருக்கோம், அதில் குழஞ்சிரும். இருந்தாலும் தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே வெங்காயம் எல்லாம் வதங்கினா தான் அந்த பச்சை வாடை அடிக்காது. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை கொட்டிக்கிறங்க. தக்காளியை வந்து நான் சொன்ன மாதிரி குறுக குறுக ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்குனீங்கன்னா சீக்கிரமே வதங்கிரும். பெருசு பெருசாக நறுக்குனீங்கன்னா வதங்கவும் லேட்டாகும், கிரேவியும் கொஞ்சம் என்ன சொல்கிறது கிரேவி மாதிரி வராது. நல்லா குட்டி குட்டியாக பொடி பொடியாக நறுக்கிக்கிறங்க. நான் கொஞ்சம் பெருசாகவே நறுக்கிட்டேன்னு நினைக்கிறேன், ஆனாலும் எனக்கு கொஞ்சம் நல்லா வந்துருந்துச்சு. நீங்கள் இதை விட குட்டியாக நறுக்க முடிஞ்சால் கூட நறுக்கிக்கிறங்க. நல்லா வதங்க விட்டுக்கிறங்க. ஏன்னா கிரேவிக்கு வதங்குறது தான் ரொம்ப முக்கியம். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. ச அடுப்பை வந்து ஃபுல் ஸ்பீட்லேயே வச்சுக்கிறங்க, சிம்லலாம் வச்சுக்காதீங்க. அப்புறம் கொஞ்சம் மிளகா பொடி, ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி, ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி. நாங்கள் மல்லிப்பொடி எப்படின்னா சீரகம், சோம்பு, மஞ்சள் எல்லாம் மல்லி எல்லாமே சேர்த்து அரைப்போம். நீங்கள் சீரகம், சோம்பு, மல்லி எல்லாம் தனித்தனியாக அரைச்சிங்கன்னா மல்லி ஒரு ஸ்பூனும், சீரகம் ஒரு ஸ்பூனும், சீரகம் சோம்பு பொடி ஒரு ஸ்பூனும், மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனும் போட்டுக்கிறங்க. இதுவே சேர்த்து அரைச்சிருந்தீங்கன்னா மொத்தமாக போட்டுக்கிறங்க. நாங்கள் வில்லேஜ்னால தனித்தனியெல்லாம் அரைக்க மாட்டோம். மிளகா பொடி மட்டும்தான் தனியாக அரைப்போம். சீரகம், சோம்புத்தூள், மல்லித்தூள் எல்லாமே ஒன்றா தான் அரைச்சிக்கிருவோம். அந்த பொடியை நான் லைட்டாக எண்ணெயில் வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிறங்க. அந்த பொடி வாசம் போகிற வரைக்கும் கிண்டி விட்டதோட சிம்மில் வச்சு கிண்டி விட்டுக்கிறங்க. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறங்க அந்த கிரேவி மூழ்கிற வரைக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த கிரேவி பதம் வரும். அந்த தண்ணியை ஊற்றி நல்லா ஃபுல் ஸ்பீடில் வச்சு கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த பதம் வந்துடும். இதுக்கப்புறம் அடுப்பை லைட்டாக வந்து சிம்மில் வச்சுக்கிறோங்க. ஏன்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கிறதுனால அது டக்குன்னே உஞ்சிரும். சிம்மில் வச்சு கிண்டுனீங்கன்னா தான் அந்த பொடியோட வாடை வந்து அடிக்காது. அது நல்லா கொல கொலன்னு ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம்ல கருவாடு, அதை எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டதோட சிம்மிலே வச்சுக்கிறோங்க. இனிமேல் ஃபுல் ஸ்பீடு வேணாம். சிம்மிலே வச்சுட்டு அதை கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்துடும். கருவாடு வந்து உப்பு கருவாடாக இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் உப்பு சேர்க்க தேவையில்லை. ஒரு வேளை உப்பு கருவாடு இல்லாமல் நார்மலாக கருவாடு எப்பவும் போல் இருந்துச்சுன்னா நீங்கள் கிரேவிக்கு தகுந்த மாதிரி லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறீங்க. நான் வந்து கருவாடு எங்கள் வீட்டில் வாங்கினது வந்து உப்பு கருவாடு, அதனால் நான் உப்பு சேர்க்கல. அந்த கருவாடுலேருந்தே உப்பு சாந்துரும், நான் உப்பு சேர்க்க கிடையாது. நீங்கள் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறீங்க. அவ்வளோதான், செம்ம சூப்பரான வறுத்த கருவாட்டு தொக்கு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.